அது எனக்கு தெரியல, நான் வச்சிடுறேன் சொல்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முதல் வீடியோவோட தொடர்ச்சி தான். யாராவது பார்ட் 1 வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம இருக்கிறது கோயம்புத்தூரில் அம்மிக்கல் ஆட்டாங்கல் வாங்குகிற ஒரு கடையில் தான் இருக்கிறோம். இந்த கடை வந்து சிவானந்தா காலனி மேட்டுப்பாளையம் ரோட்டில் நியர் ரயில்வே பிரிட்ஜுக்கிட்ட தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து நிறைய கடை இருக்குங்க. ஆனால் குறிப்பிட்டு நான் சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பரமன் கடை. ஏன்னா அந்த கடையில் தான் நான் வந்து இந்த மாதிரி கல் வகை வாங்கணும் அப்படின்னாவே நான் அங்கே தான் வந்துடுவேன். ஏன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். கல்லும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப பார்த்து பார்த்து நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரேட்டும் வந்து ரொம்ப பெஸ்ட்டு ரேட்டாக இருக்கும். ஏன்னா இவங்களே இங்கே வந்து ரெடி பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களால வந்து கம்மி விலையில் இந்த கருங்கல் எல்லாம் நமக்கு கொடுக்க முடியுது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கருங்கல்ல ஒன்று நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கடையை காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட நம்பர், அட்ரஸ் எல்லாம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ப்ளஸ் இவங்களோட கடையே நான் வீடியோ எடுத்து இப்போ காட்டியிருக்கேன். நிறைய சைஸ் வரையாக அம்மிக்கல்லாம் இருக்குங்க. வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் இடிக்கணும் அப்படின்னா கூட அந்த அம்மிக்கல் வந்து ரொம்ப சின்ன சைஸில் கிடைக்குது. இல்லை இடிக்கல்லே போதும் அப்படின்னா கூட இடிக்கல்லும் இருக்குது, கருங்கல்லையும் இருக்குது, கிரானைட்லேயும் இருக்குது.
இது பூ போட்டு வைக்கிறதுல பெருசு, சின்னதும் இருக்குது.
இதே போல் ஆட்டுக்கல்லும் நமக்கு வந்து கிடைக்குங்க.
ஆமாம்,
சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. கருங்கல்லையும் கிடைக்கும், கிரானைட் கல்லையும் கிடைக்கும்.
குழந்தையோடு போட்டால் எடுத்தால் நல்லா இருக்கும்.
அப்படி எடு சொல்லுங்க.
சரி,
அந்த முன்னாடி வேணா போயிடு. முன்னாடி
அதெல்லாம்
இப்படியே வச்சு இப்போது காட்டுற இந்த மிஷினில் தான் அந்த அவங்க ரெடி பண்ணுற கல்லெல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
இந்த செட்டிங்கெலாம் கழட்டிட்டாங்க.
அதுதான் நம்ம வீவர்ஸ்க்காக அவங்க எப்படி ரெடி பண்ணுவேங்கிறதையும் ஆன் பண்ணியே காட்டினாங்க.
இல்லைன்னா கடையிற மாதிரி காட்டலாம். இது எல்லா பொருளும் தயாரிக்கிற மிஷின் இருக்குது. ஆட்டாங்கல், அம்மிக்கல், திருவக்கல், குத்தாங்கல், இடிகல் எல்லாம் கடையும் போகும்.
அப்புறம் நல்லா வீடியோ எடுத்துக்கலாம்.
அடுத்தது இது வந்து பாருங்கள், என்னோடய ஹைட்டுக்கு மேலே இருக்குது, பெரிய விளக்குன்னு சொன்னாங்க. இது மோஸ்ட்லி வந்து கேரளா பீப்புள் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஒவ்வொரு இடத்துலையும் திரி போட்டு ஏற்றுற மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. விளக்கு ஏற்றினா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலருன்னா போட்ட இடிக்கல் தான். ஸோ யாருக்காவது வேணும்னா நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக கேட்டிருந்தேன். எங்கள் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபர் கொடுப்பீங்களா அப்படின்னு, கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வீடியோ பார்த்துட்டு யாராவது வந்து கேட்டால் எப்படி கம்மி விலைல கொடுப்பீங்களா?
ம் கொடுப்பேன் கம்மி.
கொடுப்பீங்களா? உங்கள் பேர் சொல்லி உங்கள் நம்பர் சொல்கிறேன் நான்.
ஆ ஆ கம்மி.
வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. சரியா?
உங்கள் யாருக்காவது வேணும்னா கோயம்புத்தூர் நியர்பை இருக்கிறீங்கன்னா நேராக நம்ம பரமன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்கள். அம்மிக்கல், ஆட்டாங்கல், இன்னும் வேறு என்னென்ன திங்ஸ் வேணுமோ இங்கே வந்து வாங்கிக்கலாம் கம்மி விலையில். இப்போ இந்த டீட்டெயில்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.